வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது எட்டிக்கொட்டை சுத்தி முறை சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இதான் வந்து எட்டிக்கொட்டை. பொதுவாக சித்த மருத்துவத்தில் எல்லா விதமான பொருட்களையும் பாசானங்களையும் சுத்தி செய்யாமல் பயன்படுத்தக்கூடாது. அந்த வகையில் இந்த எட்டிக்கொட்டை எப்படி சுத்தி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இந்த எட்டிக்கொட்டையில் நஞ்சுத்தன்மையும் இருக்கும், அதோட கசப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கும். இந்த கசப்புத்தன்மையும் நச்சுத்தன்மையும் எப்படி நீக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முதல் வகையான சுத்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எட்டிக்கொட்டையை ஒரு துணியில் முடிஞ்சுக்கணும். முடிஞ்சுக்கிட்டு புழுங்கரிசி எள், இது புழுங்கல் அரிசி எள்ளுன்னு சொல்லி வாங்கிக்கிறணும். அதை வாங்கி நம்ம வந்து சோறாக்குறது மாதிரி நல்லா வேக வைக்கணும். இதோட பதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரிசி வந்து வெந்துடும். இந்த நெல் வெந்து அரிசி வெளியில் வெந்து சோறாக வெளியில் வரும். அதுதான் பதம். அந்த மாதிரியான ஒரு பதத்தில் வந்துட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வேக வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து இதில் உள்ள நஞ்சுகள் வந்து முழுமையாக போகும். எட்டிக்கொட்டை சுத்தியோட முதல் சுத்தி இதுதான். அடுத்தடுத்து சுத்தி முறைகள் இருக்குது, பார்ப்போம். இது நல்லா வெந்து எடுத்த உடனே கழுவிடணும். கழுவிட்டு மறுபடியும் வந்து பசும்பாலில் நல்லா வேக வைக்கணும். பசும்பாலில் வந்து தோலாந்திரமாக கட்டணுங்கிறது இல்லை. இது வந்து நம்ம சும்மாவே அதில் கொட்டி நல்லா வந்து வேக வைக்கணும். பசும்பால் நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வேக வச்சுட்டு எடுத்து கழுவிடணும். கழுவிட்டு ஒரு 3 நாள் அல்லது 4 நாள் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சிங்கன்னா அதோட உள்ள கடினத்தன்மைகள் ஓரளவு போய் மேலே வளவளப்பான தோல்கள் இருக்கும். அந்த தோல்களை வந்து நல்லா கத்தியை வச்சு நல்லா சுரண்டி எடுக்கணும். நல்லா சுரண்டி அந்த தோல்களை எடுத்துட்டு அதை நேராக நடுப்பற கட் பண்ணணும். இந்த மாதிரி நடுப்பற வந்து கட் பண்ணி உள்ளுக்கு வந்து ஒரு இலை மாதிரி ஒன்று இருக்கும். அதை உடச்சி பார்த்தாவே தெரியும். அந்த இலையை வந்து நீக்கிடணும். இதுதான் வந்து இந்த நஞ்சு, முக்கியமான நஞ்சு இது, முக்கியமான சுத்தியும் இதுதான். நம்ம வந்து வேக வச்சு எடுக்கிறதோட இது முக்கியமான சுத்தி. இதில் உள்ள இந்த இலையை எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா ஊற வச்ச அந்த நிலையிலேயே, அதாவது ஈரத்தன்மை இருக்கும் போதே நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடணும். ஏன்னா இது அதுக்கப்புறம் கட் பண்ண முடியாது. காஞ்சிருச்சுன்னா திருப்பி கடினத்தன்மை ஆகிடும். கட் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டு அடுத்த சுத்தி முறைக்கு போகணும். அடுத்த சுத்தி முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுகீரையில் நல்லா வந்து இடித்து சாறு எடுக்கணும். சிறுகீரையை நல்லா இடித்து சாறு எடுத்து அந்த கீரையில் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம்.
இதுதான் வந்து சிறுகீரை. இந்த சிறுகீரையை வந்து நல்லா இடித்து சாறு எடுத்துக்கணும். சாறு எடுத்து மூழ்கிற அளவுக்கு சாறு ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா சாறு வந்து நல்லா சுண்டணும். அந்த சுண்டுற பதத்துக்கு நல்லபடியாக நல்லா அதை கொதிக்க வைக்கணும். நல்லா சுண்டணும். இதுதான் வந்து முக்கியமான வந்து இதுவும் ஒரு முக்கியமான சுத்தி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நச்சுத்தன்மையை போக்குறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான சுத்தி சிறுகீரை. இந்த சிறுகீரை வந்து இதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை முழுமையாக நீக்கிடும். இது மாதிரி நல்லா சுண்டுற வரணும். நல்லா காய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கழுவி நல்லா காய போட்டுடணும். நல்லா வெயிலில் காஞ்ச பிற்பாடு எடுத்து சட்டியில் வச்சு வறுக்கணும். இதுதான் முழுமையான சுத்தி. இது நல்லா வறுக்கணும். இது எந்த அளவுனா ஒரு 80% வரணும். நல்லா கருகிற அளவுக்கு வறுக்கணும். முழுமையாக கருகணுங்கிறது இல்லை, நல்லா ஒரு 80% வரணும். நல்லா கருகணும். இது கருகுன பிற்பாடு நல்லா நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா அரைச்சி நம்ம சலிச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா நல்லா காப்பித்தூள் வாசம் ஆகும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம அரைச்சி நல்லா சலிச்சுட்டு டப்பாவில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இது வந்து நிறையா மருந்துகளுக்கு உபயோகப்படுத்தலாம். அந்த எட்டி மெழுகு செய்கிறதுக்கு, அப்புறம் வந்து எட்டிக்கொட்டையில் சூரணங்கள் செய்வாங்க, நிறையா மருந்துகள் செய்வாங்க. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு, ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு, எல்லாத்துக்கும் நிறையா மருந்துகள் செய்கிறதுக்கு இதை அப்பப்போ நம்ம வந்து இதை எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் சுத்தி முறை மெயினுங்கிறனால இந்த நல்ல முறையில் சுத்தி செஞ்சு பவுடராக்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். இது செய்ய முடிந்த வைத்தியர்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை பாருங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.